22,000 பட்ஜெட்டில் பெஸ்ட்டான கேமிங் மொபைல் வாங்கலாம்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கானது தான். 22,000இல் பெஸ்ட்டாக செல் ஆகிட்டு இருக்கக்கூடிய பெஸ்ட்டான 5G mobiles, நல்ல பர்ஃபார்மன்ஸோடு இருக்க கேமிங் மொபைல்ஸ் என்னென்ன இருக்குன்றதை பற்றி இந்த வீடியோக்குள்ளே பார்த்துடலாம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்புறம் மட்டும் தான் நான் சொல்ல வருது உங்களுக்கு முழுமையாக புரியும். ஓகே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஒரு கிவ்அவே இருக்குது. 500 ரேஞ்சில் இருக்க Bluetooth speaker, Bluetooth neck band இல்லை TWS நம்ம கிவ்அவேல தரப்போகிறோம். ஸோ கிவ்அவேல எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோட நடுவிலோ இல்லை வீடியோட இறுதியிலையோ சொல்கிறேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.
ஓகே கைஸ், இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் Realme Narzo 80 Pro தான். இந்த மொபைலில் நமக்கு 6.72 inches Full HD plus curved AMOLED display கொடுத்துருக்காங்க. அண்ட் 120 Hz refresh rate இருக்குது. 240 Hz touch sampling ரேட்டும் கொடுத்துருக்காங்க. 4500 நிட்ஸ் பீக் பிரைட்னஸ் HDRல கொடுக்குறாங்களாமா. அண்டு 50+2 என்ற டுவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. 50 மெகா பிக்சல் பிரைமரி கேமரா, சோனியோட IMX882 என்ற சென்சர், ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷனோட கொடுத்துருக்காங்க. 4K video 30 FPSல நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். 16 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. 1080p video 30 FPSல shoot பண்ணிக்கலாம். பிரைமரி கேமராவோட பர்ஃபார்மன்ஸும் செல்ஃபி கேமராவோட பர்ஃபார்மன்ஸும் குறை சொல்ல வகையில் இல்லை, நல்ல இமேஜஸே ப்ரொடியூஸ் பண்ணிச்சு. அண்டு வைட் ஆங்கிள் கொடுக்காதது ஒரு நெகட்டிவ் தான். ஆண்ட்ராய்ட் 15ஓட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Dimensity 7400 என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரையும் கொடுத்துருக்காங்க. அண்ட் UFS 3.1 storage டைப்பும் கொடுத்துருக்காங்க. 9 5G pant support இருக்குது நண்பா. 2 வருஷத்துக்கான ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 3 வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. அன்டுடு ஸ்கோர்ஸ் பற்றி பார்த்துடலாமா? 7,80,000 பக்கம் அன்டுடு ஸ்கோர்ஸ் வாங்கியிருக்கு. உண்மையிலே ஒரு நல்ல ஸ்கோர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். 6000 mAh battery, 80 watt fast charging சப்போர்ட்னு சொல்லிட்டு battery and fast charging department அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க. ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது, IP69 rating இருக்குது, மிலிட்ரி கிரேட் 810H அப்படின்ற ஒரு ப்ரொடக்ஷன் இருக்குது. பட் 3.5 mm audio jack support இல்லை. SD card இங்கே கண்ணிலே காமிக்கல. 8 GB 128 GB ரெண்டு 20,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேல இருந்துரும். இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாம் நண்பா. பாசிட்டிவ்ஸ்னு பார்க்கும்பொழுது இந்த மொபைலோட display, camera, performance, battery, extra ஃபீச்சர்ஸ்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா இருக்குது. நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு பார்க்கும்போது வைட் ஆங்கிள் இங்கே கொடுக்கல. இங்கே dedicated SD card slot support தரலனாலும் hybrid SD ஸ்லாட்டாவது கொடுத்துருக்கலாம், இல்லை 3.5 mm ஆடியோ ஜாக் கொடுத்துருந்துருக்கலாம். ஸோ இது மட்டும்தான் நான் நெகட்டிவாக பார்க்குறேன். மற்றபடி எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது. ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே அப்படின்னா நீங்கள் Realme Narzo 80 Proவை ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் Nothing Phone 3a தான். இந்த மொபைலில் நமக்கு 6.77 inches Full HD plus AMOLED display கொடுத்துருக்காங்க. 120 Hz refresh ரேட்டோட 1300 nits high brightness mode, 3000 nits peak brightness மோடும் கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல டிஸ்பிளேனே சொல்லலாம். 50+50+8 என்ற ட்ரிபிள் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. 50 mega pixel primary camera, optical image ஸ்டெபிலைசேஷனோட கொடுத்துருக்காங்க. அண்ட் 4K video 30 FPSல நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். அண்ட் 16 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணி நம்மளால் 1080p video 30 FPSல shoot பண்ணிக்கலாம். ஆண்ட்ராய்ட் 15ஓட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Snapdragon 7s Gen 3 என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் இருக்குது. 8,10,000 பக்கம் அன்டுடு ஸ்கோர்ஸும் வாங்கியிருக்கு.
3 வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 6 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. அட்லீஸ்ட் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டாவது 6 வருஷம் தரது ஒரு பாசிட்டிவாக பேசப்படுது. 5000 mAh battery, 50 watt fast charging support இருக்குது. பட் பாக்ஸில் சார்ஜரை தரலை. ஸோ இந்த மாடலுக்கு சார்ஜர் வராது, அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. டியூவல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க, கிளிஃப் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க, என்எஃப்சிக்கான சப்போர்ட் இருக்குது. 8 GB 128 GB variant 23,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. ரீசெண்டாக என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க நான் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுத்துட்றேன். இந்த மொபைலில் ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாம். நத்திங் ஃபோன்னாவே அந்த யூனிக்கான டிசைன் கிளிஃப் லைட்ஸ் நமக்கு ஃபஸ்ட்டு பாசிட்டிவாக படுது. டிஸ்பிளே, கேமராஸ் பர்ஃபார்மன்ஸுமே இங்கே நல்லா தான் இருக்குது. பேட்ரி அண்ட் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸுமே ஓரளவுக்கு ஓகே. பட் நெகட்டிவ் பாயிண்ட்னு பேசப்படுறது இங்கே பாக்ஸில் சார்ஜரை தரலை. ஆனால் அது மட்டும் இல்லாமல் பெருசாக வேறு நெகட்டிவ் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. பர்ஃபார்மன்ஸ் வேணால் உங்களுக்கு கேமிங் அந்த மாதிரியான ஆஸ்பெக்ட் வைஸ் யோசிக்கிறீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு நெகட்டிவாக இருக்கும். பட் கேமர் இல்லை, நான் ரெகுலராக யூஸ் பண்ணுற டே டு டே யூசேஜ் மட்டும்தான் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பர்ஃபார்மன்ஸ் நெகட்டிவாக படாது. ஸோ இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே. ஒரு நல்ல யூஐயோட நல்ல டிசைனோட ஒரு ரெஃப்ரெஷிங்கான மொபைல் தேடிட்டு இருக்கீங்கன்னா நத்திங் ஃபோன் 3Aவோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் இன்ஃபினிக்ஸ் GT 30 அப்படின்ற ஒரு மொபைல் தான். இந்த மொபைலில் நமக்கு 6.78 inches 1.5K resolution கொண்ட 144 hertz refresh rate கொண்ட AMOLED display கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே ஒரு சூப்பரான பேனல்னு நம்மளால் சொல்ல முடியும். 1600 nits high brightness mode கொடுத்துருக்கிறதால அவுட்டோரில் மேக்ஸிமம் எந்த வித பிரச்சனையும் வரக்கூடாது. 4500 nits peak brightness கொடுத்துருக்காங்க. கொரில்லா கிளாஸ் 7iஆல் வேறு ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓவராலாக டிஸ்பிளே இங்கே டாப் நாச்சாக கொடுத்துருக்காங்க. இன்ஃபினிக்ஸ். என்னதான் இது ஒரு கேமிங் மொபைலாக இருந்தாலும் 64+8 என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. 64 mega pixel primary camera, சோனியோட IMX682 என்ற sensor and 8 mega pixel wide angle camera. மொபைல்னு சொல்லிட்டு உள்ளே வந்த பிராண்ட்ஸே தராமல் இருக்கும்போது இங்கே கேமிங் மொபைலாக லான்ச் பண்ணிவிட்டு கொடுத்துருக்கிறது சூப்பரான விஷயம். ஏப்பா அந்த கேமரா மொபைல் பார்த்து கற்றுக்கோங்கப்பா. 4K video 30 FPSல நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். 13 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. இங்கேயும் நம்மளால் 4K video 30 FPSல shoot பண்ணிக்க முடியும். ஆண்ட்ராய்டு 15ஓட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. டிமென்சிட்டி 7400 என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு ஹைலைட்டான விஷயம் LPDDR5X RAM type கொடுத்துருக்காங்க. So read and write speed ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கணும். UFS 2.2 storage type தான் கொடுத்துருக்காங்க. அட்லீஸ்ட் ஒரு 3.0 கொடுத்துருந்துருக்கலாம், பட் கொடுக்கல. 10 5G pant support இருக்குது. 2 வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 3 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. 7,27,000 பக்கம் அன்டுடு ஸ்கோர்ஸ் வாங்கியிருந்தது. ஒரு நல்ல ஸ்கோர்னு சொல்லலாம். 5500 mAh battery, 45 watt fast charging சப்போர்ட்னு சொல்லிட்டேன். Battery and fast charging department சூப்பராக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு வரும்போது இங்கே கேமிங் ட்ரிகர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கேமர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ட்ரிகர்ஸ் மேபி யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். அண்ட் கஸ்டமைசபிள் LED லைட்ஸும் கொடுத்துருக்காங்க.
IR blaster கொடுத்துருக்காங்க. மற்றபடி SD card சப்போர்ட்டும் 3.5 mm audio ஜாக்கும் இல்லை. 8 GB 128 GB வேரியண்ட்டை கிட்டத்தட்ட 20,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. பட் இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க, நான் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுத்துட்றேன். இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் டிஸ்பிளே ஒரு சூப்பரான டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. பர்ஃபார்மன்ஸ் அட்டகாசமாக இருக்குது. பேட்டரி சார்ஜிங்குமே நல்லாயிருக்கு. கேமிங் ஃபோக்கஸ்டாக லான்ச் பண்ணியிருக்காங்க. டிசைன் சூப்பராக இருக்குது. கேமிங் ட்ரிகர்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த லைட் கொடுத்ததால் ஓவரால் ஒரு கேமிங் ஃபீல்ன்றது கிடைக்குது. நெகட்டிவ் பாயிண்ட்னு பெருசாக சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. கேமரா அந்தளவுக்கு இம்ப்ரெசிவாக இல்லை. கேமிங் மொபைலுக்கு இல்லை ஒரு நார்மல் மொபைலுக்கு எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது. ஸ்பெசிஃபிக்காக கேமராக்காக சொல்ல முடியலன்னு சொல்லிடலாமே. ஸோ ஒரு கேமிங் மொபைல் தான் வேணும், கேமரா அந்தளவுக்கு எனக்கு இம்பார்ட்டன்ட் இல்லைன்னு நினைக்கிறீங்கன்னா GT 30ஓட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே கைஸ், இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் Realme Narzo 80 Pro தான். இந்த மொபைலில் நமக்கு 6.72 inches full HD plus curved AMOLED display கொடுத்துருக்காங்க and 120 hertz refresh rate இருக்குது. 240 hertz touch sampling ரேட்டும் கொடுத்துருக்காங்க. 4500 நிட்ஸ் பீக் பிரைட்னஸ் ஹெச்டிஆரில் கொடுக்குறாங்களாமா. அண்டு 50+2 என்ற டுவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. 50 mega pixel primary camera, சோனியோட IMX882 என்ற சென்சர், ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷனோட கொடுத்துருக்காங்க. 4K video 30 எஃப்பிஎஸ்ல நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். 16 mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. 1080p video 30 எஃப்பிஎஸ்ல ஷூட் பண்ணிக்கலாம். பிரைமரி கேமராவோட பர்ஃபார்மன்ஸும் செல்ஃபி கேமராவோட பர்ஃபார்மன்ஸும் குறை சொல்ல வகையில் இல்லை. நல்ல இமேஜஸே ப்ரொடியூஸ் பண்ணிச்சு. அண்டு வைட் ஆங்கிள் கொடுக்காதது ஒரு நெகட்டிவ் தான். ஆண்ட்ராய்ட் 15ஓட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. டிமென்சிட்டி 7400 என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரையும் கொடுத்துருக்காங்க. அண்ட் UFS 3.1 storage டைப்பும் கொடுத்துருக்காங்க. ஒன்பது 5G pant support இருக்குது நண்பா. 2 வருஷத்துக்கான ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 3 வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. அன்டுடு ஸ்கோர்ஸ் பற்றி பார்த்துடலாமா? 7,80,000 பக்கம் அன்டுடு ஸ்கோர்ஸ் வாங்கியிருக்கு. உண்மையிலே ஒரு நல்ல ஸ்கோர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். 6000 mAh battery, 80 watt fast charging சப்போர்ட்னு சொல்லிட்டு battery and fast charging department அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க. ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. IP69 rating இருக்குது. மிலிட்ரி கிரேட் 810H அப்படின்ற ஒரு ப்ரொடெக்ஷன் இருக்குது. But 3.5 mm audio jack support இல்லை. SD card இங்கே கண்ணிலே காமிக்கல. 8 GB 128 GB ரெண்டு 20,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேல இருந்துரும். இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாம் நண்பா. பாசிட்டிவ்ஸ்னு பார்க்கும்பொழுது இந்த மொபைலோட display, camera, performance, battery, extra ஃபீச்சர்ஸ்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா இருக்குது. நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு பார்க்கும்போது வைட் ஆங்கிள் இங்கே கொடுக்கல. இங்கே dedicated SD card slot support தரலனாலும் hybrid SD ஸ்லாட்டாவது கொடுத்துருக்கலாம். இல்லை 3.5 mm audio jack கொடுத்துருந்துருக்கலாம். ஸோ இது மட்டும்தான் நான் நெகட்டிவாக பார்க்குறேன். மற்றபடி எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது. ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே அப்படின்னா நீங்கள் Realme Narzo 80 ப்ரோவை ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே கைஸ், இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் iQOO Z10 தான். இந்த மொபைலில் நமக்கு 6.77 inches full HD plus quad curve AMOLED display கொடுத்துருக்காங்க. 120 hertz refresh rate இருக்குது. 1300 நிட்ஸ் பீக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் 5000 நிட்ஸ் HDR peak brightness கொடுத்துருக்காங்க. உண்மையிலே ஒரு சூப்பரான தரமான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம். 50+2 and dual camera setup தந்திருக்காங்க. 50 mega pixel primary camera, Sony IMX882 என்ற சென்சர், ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷனோட கொடுத்துருக்காங்க.
4K video 30 FPSல shoot பண்ணிக்க முடியும் நண்பா. 32 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. 4K video 30 FPSல இங்கே ஷூட் பண்ணிக்க முடியும். சர்ப்ரைசிங்லி 4K video ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது நல்ல விஷயமா இருந்தாலும் வைட் ஆங்கிள் கொடுக்கலே, அது ஒரு கெட்ட விஷயம் தான். ஆண்ட்ராய்டு 15ஓட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸ்னாப் ட்ராகன் 7s Gen 3 என்ற ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. 2 வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 3 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. 10 5G pant சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க நண்பா. இங்கே UFS 2.2 மட்டுமே கொடுத்துருக்கிறது ஒரு சர்ப்ரைசிங்லி கொஷின் மார்க்காக இருக்குது. ஐக்கூ Z10Xல கூட UFS 3.1 கொடுத்துட்டு இங்கே 2.2 கொடுத்துருக்காங்க. அண்ட் சைஸ் பத்தல அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டேன், ஐக்கூ சொல்லியிருந்தாங்களாம். அண்ட் அன்டுடு ஸ்கோர்ஸ் 8,10,000 8,20,000 ரேஞ்சில் வருது நண்பா. ஸோ இந்த ப்ரைஸிங்க்கு ஒரு நல்ல அன்டுடு ஸ்கோர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ கேமிங் பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் பெட்டராக இருக்கலாம். 7300 mAh battery, 90 watt fast charging சப்போர்ட்னு சொல்லிட்டு அட்டகாசமான பேட்டரி அங்கே கொடுத்துருக்காங்க. இன்ஃபேக்ட் இந்த மொபைலோட யூனிக் செல்லிங் பாயிண்ட்டே இந்த பேட்டரி தான். IR blaster கொடுத்துருக்காங்க நண்பா. மற்றபடி மிலிட்ரி கிரேட் 810H கொடுத்துருக்காங்களாம். பட் மற்றபடி எந்தவித எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸும் இங்கே இல்லைன்றது கொஞ்சம் வருத்தத்தக்க வகையில் இருக்குது. 8 GB 128 GB variant 22,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க நான் உங்களுக்கு டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாம் மக்களே. 7300 mAh battery கொடுத்துருக்கிறது ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக நான் பார்க்குறேன். அண்ட் பர்ஃபார்மன்ஸுமே இங்கே தாறுமாறாக இருக்குது. அண்ட் கேமரா ஓரளவுக்கு ஓகே. செல்ஃபி கேமராவில் 4K and back camera நல்லாயிருக்கு. அண்டு டிஸ்பிளேயுமே இங்கே அட்டகாசமான குவாட் கர்வ் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. நெகட்டிவ் பாயிண்ட் பார்க்கும்போது வைட் ஆங்கிள் இங்கே இன்க்ளூட் பண்ணியிருக்கலாம். UFS 3.1 storage type கொடுத்துருந்துருக்கலாம். ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே. நான் ஐக்கூ Z1ஓட ஃபுல் ரிவ்யூவை, அதுவும் நீங்கள் வாங்குறதுக்கு ஒரு 1 or 2 weeks 1 மந்த்துக்குள்ளே யாராவது போட்டிருக்காங்கன்னா அந்த ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க. அண்ட் பெய்ட் ரிவ்யூவாக இருக்கும்போது அதையும் ஒரு முறை பார்த்துக்கோங்க.
ஓகே, இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் Realme P3 Ultra தான். இந்த மொபைலில் நமக்கு 6.83 inches 120 Hz refresh rate கொண்ட கேர்வ்டு AMOLED display கொடுத்துருக்காங்க. இது வந்து குவாட் கர்வ்னு சொல்கிறாங்க. நாலு பக்கமும் லைட்டாக கர்வ் ஆன மாதிரியான ஒரு ஃபீலிங் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான ப்ரீமியம் டிசைன் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பர்ஃபெக்டான ஆப்ஷனாக இருக்கும். அண்ட் அது போக 1200 நிட்ஸ் ஹை பிரைட்னஸ் மோடும் 1500 நிட்ஸ் பீக் பிரைட்னஸ் மோடும் கொடுத்துருக்காங்க. அதிகமாக சொல்லி மார்க்கெட்டிங் பண்ணாமல் என்ன இருக்கோ அதை சொல்லியிருக்கிறது ஒரு நல்ல விஷயம். 50+8 என்ற டுவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. 50 மெகா பிக்சல் பிரைமரி கேமரா. இது சோனியோட IMX896 என்ற சென்சர், ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் லென்ஸோட பேர் பண்ணியிருக்காங்க. So better night photography and stable video footages நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சோனியோட சென்சர் இருக்கிறதால இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். 4K video 30 FPSலேயோ இல்லை 4K video 60 FPSலேயோ நம்மளால் ஷூட் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. But 16 mega pixel selfie camera தான் இருக்குது. 1080p video 30 FPSல shoot பண்ணிக்க முடியும். ஆண்ட்ராய்ட் 15ஓட இந்த மொபைலை கொடுத்துருக்காங்க. Dimensity 8350 Ultra என்ற ஒரு தாறுமாறான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க.
அண்டு 1,450,000 பக்கம் அன்டுடு ஸ்கோர்ஸ் வாங்கியிருக்கு. இந்த பட்ஜெட்டுக்கு ஒன் ஆஃப் the best ஸ்கோர்ஸ்னு சொல்லலாம். அண்ட் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர்னு சொல்லலாம். 5G pants நிறையவே இருக்குது. 3 வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 4 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. 6000 mAh battery, 80 watt fast charging சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. IP68 69க்கான ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. ஐஆர் பிளாஸ்டரும் கொடுத்துருக்காங்க. 8 GB 128 GB வேரியண்ட்டை 22,000 ரூபாய்க்கு ரெகுலராக ப்ரைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆஃபரில் ஏதாவது சேல் ஆகிட்டு இருந்ததுன்னா நான் உங்களுக்கு டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்க்கும்போது display, camera, performance, battery, charging, extra features and டிசைனுமே பாசிட்டிவாக தான் இருக்குது. நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்கிறதுக்கு பெருசாக எதுவும் இல்லை. ப்ரைஸிங்கை பொறுத்து இதனோட நெகட்டிவ் சொல்லலாம். ப்ரைஸிங் அதிகமாக வச்சா நெகட்டிவாக இருக்கும். பட் இந்த ரேஞ்சுக்குன்னு பார்க்கும்போது, அதாவது 22,000 ரேஞ்சுன்னு பார்க்கும்போது எந்த நெகட்டிவ்னு சொல்கிற மாதிரி இல்லை. ப்ரைஸிங் அதிகமாக இருந்துச்சுன்னா வேணால் அது ஒரு நெகட்டிவாக ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த மொபைலோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பிடிச்சிருக்கு, ரியல்மி சைட்லேருந்து ஒரு காட் கர்வ் டிஸ்பிளேயோட நல்ல டிசைனோட ஒரு மொபைல் தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த மொபைலை நீங்கள் கன்சிடர் பண்ணி பார்க்கலாம், ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு. அண்ட் இந்த கிவ் அவேல எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில்ஸை நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ண உடனே உங்களுக்கு ஹைப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஹைப் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு தோன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் கிவ் அவேல பார்ட்டிசிபேட் பண்ணிட்டீங்க. அண்ட் இந்த வீடியோ 1 மந்த்க்குள்ளே 500 லைக்ஸ் ரீச் பண்ணிடுச்சுன்னா அந்த கிவ் அவேன்றதை கண்டக்ட் பண்ணிவிடுவேன். ஸோ ரேண்டம் கமெண்ட் பிக்கர் மூலமாக நான் கிவ் அவேவோட வினரை சூஸ் பண்ணுவேன். உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்பிக்கை இருக்குன்னா மட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். ஓகே, இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய மொபைலின் பெயர் Poco X7 Pro. இந்த மொபைல் ஒரு சூப்பரான கேமிங் மொபைல்னு சொல்லலாம். 6.67 inches 120 hertz refresh rate கொண்ட 1.5K resolution கொண்ட AMOLED display கொடுத்துருக்காங்க. இந்த பட்ஜெட்டில் ஒரு one of the best display நம்மளால் ஈஸியாக சொல்லிட முடியும். 3200 நிட்ஸ் பீக் பிரைட்னஸ் மோடும் கொடுத்துருக்காங்க. டால்பி விஷனுக்கான சப்போர்ட் இருக்குது. ஸோ ஓவராலாக ஒரு சூப்பரான ஃப்ளாட் AMOLED display அப்படின்னு சொல்லலாம். 50+8 என்ற டுவெல் கேமரா செட்டப் இருக்குது. 50 மெகா பிக்சல் பிரைமரி கேமரா வந்து சோனியோட LYT 600 என்ற சென்சர் ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷனோட கொடுத்துருக்காங்க. So better night photography and ஸ்டேபிளான video footages நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சோனி ப்ளஸ் OIS சேரும்போது 4K video 60 FPSல shoot பண்ணிக்க முடியும்னு சொன்ன மாதிரி 20 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. 1080p video 30 FPSல shoot பண்ணிக்கலாம். ஆண்ட்ராய்ட் 15ஓட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Dimensity 8400 Ultra என்ற ஒரு தாறுமாறான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. கேமிங்னு எதிர்பார்க்கிங்கன்னா one of the best processor இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டில் அப்படின்னு நம்மளால் ஈஸியாக சொல்லிட முடியும். ஏன்னா 1,059,00,000 AnTuTu ஸ்கோர்ஸ்ன்றது வாங்கியிருக்கு, which is very very good. 6500 mAh battery, 90 watt fast charging சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டிபார்ட்மெண்ட்டுமே நல்லாயிருக்கு. அப்டேட்ஸ்னு பார்க்கும்போது 3 வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட், 4 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்க. ஸோ அதில் எந்த வித பிரச்சனையும் இல்லை. எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு பார்க்கும்போது IP68 69க்கான rating, IR blaster, stereo speakers and NFCக்கான support இருக்குது. மற்றபடி 3.5 mm audio ஜாக்கும் SD card சப்போர்ட்டும் இங்கே இல்லை.
8 GB 256 GB வேரியண்ட்டை 25,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. இப்போ ப்ரைஸிங் கம்மியாக தான் சேல் ஆகிட்டு இருக்குது. என்ன ப்ரைஸிங்னு டிஸ்பிளேல நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாங்களா? ப்ரோஸ்னு வரும்போது இதனோட display, camera, performance, battery, charging, extra ஃபீச்சர்ஸ்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா தான் இருக்குது. மெயின் பாசிட்டிவ் இதனோட பர்ஃபார்மன்ஸ் தான். இந்த பட்ஜெட்டுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்துது. நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்லும்போது பெருசாக சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. பட் போக்கோனாவே ஒரு சில பேருக்கு allergy and mother board issue வருமோ, ஹீட்டிங் இஷ்யூஸ் வருமோன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு கொஞ்சம் சந்தேகம் இருக்குது. ஸோ அந்த ஒரு சந்தேகம் மட்டும்தான் அங்கே ஒரு நெகட்டிவாக இருக்குது. மற்றபடி பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ், இந்த மொபைலில் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பிடிச்சிருக்கு, ஒரு நல்ல கேமிங் மொபைல் தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே மக்களே, நம்ம லிஸ்ட்டில் இருக்க எல்லா மொபைல்ஸையும் பார்த்துருப்பீங்க. எந்த மொபைல் வாங்கலாம் அப்படின்ற உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் நீங்கள் எந்த மொபைலை செலக்ட் பண்ணிருக்கீங்களோ அதனோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. எதுக்காக அப்படி சொல்கிறேன்னா, மொபைலில் இருக்க பிரச்சனைகளை மொபைல்ஸ் பிராண்ட்ஸு அப்டேட் மூலமாக சரி பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நான் நெகட்டிவ்ஸாக சொன்ன விஷயத்தை கூட மொபைல் பிராண்ட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ அதுக்காக தான் ரீசெண்டாக யாராவது ஃபுல் ரிவ்யூ அப்லோட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அண்ட் அந்த ஃபுல் ரிவ்யூ நீங்கள் பார்த்துட்டு வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு இன்னுமே பெட்டரான இன்ஃபர்மேஷன்றது கிடைக்கும். ஓகே மக்களே, இந்த வீடியோவை இது வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு என்னோட நெஞ்சார்ந்த நன்றிகள். ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். நம்ம சேனலில் இது வரைக்கும் பார்த்துருக்கீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.